ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இது உங்கள் Loud Oli Channel. நான் உங்கள் சுகுமார். நீங்கள் நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்கிட்ட ஒரு நண்பர் ஃபோன் பண்ணி கேட்டிருந்தாரு. அவர் என்ன கேட்டார் அப்படின்னா, நான் ஒரு லேண்டை வந்து மெஷர் பண்ணணும், அது ஏதாவது ஒரு அப்ளிகேஷன் இருக்கா இல்லை ஏதாவது ஒரு வெப்சைட் இருக்கா அது மெஷர் பண்ணுறதுக்கு அப்படின்னு கேட்டிருந்தாரு. ரொம்பவே சிம்பிளான ட்ரிக் இந்த ட்ரிக். ஸோ இதை யூஸ் பண்ணி நீங்கள் உங்களோட லொக்கேஷனில் இருக்கக்கூடிய லேண்ட் ஏதாவது மெஷர் பண்ணணும் அப்படின்னா ஈஸியாகவே மெஷர் பண்ணிக்கலாம். ஸோ இந்த வீடியோ பார்க்க போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் Loud Oli சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா மறக்காம கீழே இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி Loud Oli சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க.
இந்த அப்ளிகேஷன் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்பவே சிம்பிள் தான். நம்ம நார்மலாக எப்படி கூகுள் மேப் யூஸ் பண்ணுறோமோ அதே போலயே யூஸ் பண்ணி நம்மளால் ஈஸியாகவே மெஷர் பண்ண முடியும். ஸோ இதில் நீங்கள் எந்த லொக்கேஷனை மெஷர் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அந்த லொக்கேஷனை சூஸ் பண்ணி ஃபஸ்ட்டு ரெடி பண்ணிக்கங்க. கரண்ட் லொக்கேஷன் அப்படின்னா சைடில் இருக்கக்கூடிய இந்த லொக்கேஷன் ஐக்கானை கிளிக் பண்ணிங்கனாலே போதும், உங்களோட கரண்ட் லொக்கேஷன் வந்துடும். ஸோ நீங்கள் அந்த இடத்துல ஜூம் பண்ணி உங்களோட லேண்ட் எவ்வளோ அப்படின்றத நீங்கள் ஈஸியாகவே மெஷர் பண்ணிக்கலாம். மெஷர் பண்ண போகிறதுக்கு முன்னாடி பார்த்தீங்க அப்படின்னா உங்கள் செட்டிங்ஸில் வந்துட்டு நீங்கள் என்னவோ பார்க்க போகிறீங்க, அதாவது கிலோமீட்டரா இல்லாட்டி ஃபீட்டாக பார்க்க போகிறீங்களா இல்லை எவ்வளோ ஏக்கர் இருக்குது அப்படின்னு பார்க்க போகிறீங்களா அப்படின்றத ஃபஸ்ட்டு நம்ம சூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கு மேலே இருக்கக்கூடிய த்ரீ லைன்ஸை கிளிக் பண்ணுங்கள். அதில் செட்டிங்ஸ் அப்படின்னு இருக்கும், அதை கிளிக் பண்ணுங்கள். அதில் ஏரியா யூனிட்ஸ் அப்படின்றத கிளிக் பண்ணிங்க அப்படின்னா அதில் ஃபுல் லிஸ்ட்டு வந்துடும். உங்களுக்கு மீட்டரில் பார்க்கணுமா, கிலோமீட்டர் ஸ்கொயரில் பார்க்கணுமா, ஃபீட் ஸ்கொயரில் பார்க்கணுமா, இல்லை எவ்வளோ ஏக்கர் இருக்குது, அதாவது உங்கள் ஏரியா வந்து எவ்வளோ ஏக்கர் அப்படின்றத பற்றியும் இதில் ஈஸியாக பார்க்க முடியும். ஸோ உங்களுக்கு என்ன வேணும் அப்படின்றத நீங்கள் சூஸ் பண்ணிக்க. நான் வந்து ஏக்கர் அப்படின்னு சூஸ் பண்ணிக்கிறேன். ஸோ இப்போ நீங்கள் எந்த இடத்த மெஷர் பண்ணணுமோ அந்த இடத்த ஃபஸ்ட்டு சூஸ் பண்ணிங்க. உங்கள் வீடாக இருக்கலாம், இல்லை வேறு ஏதாவது ஒரு லேண்ட் நீங்கள் மெஷர் பண்ணணும் அப்படின்னாலும் கூட சூஸ் பண்ணிவிட்டு கீழே இருக்கக்கூடிய அந்த ப்ளஸ் சிம்பிளை கிளிக் பண்ணுங்கள். அதில் ஏரியா அப்படின்னு இருக்கும், அதில் மேனுவல் மெஷரிங் அப்படின்னு இருக்கும், அதை சூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ எந்த லொக்கேஷன் நீங்கள் சூஸ் பண்ணுமோ ஜஸ்ட்டு கிளிக் பண்ணிங்க அப்படின்னா போதும். ஒவ்வொரு கார்னரையுமே கிளிக் பண்ணுங்கள், ஆட்டோமேட்டிக்காக அது வந்து மெஷர் பண்ணிகிட்டே வரும். ஸோ உங்களோட இடம் வந்து நீங்கள் பெண்டாக இருந்தாலும் கூட ஓகே, நீங்கள் அந்த ஏரோவை வச்சு நீங்கள் மூவ் பண்ணியும் கூட உங்கள் கரெக்டான லொக்கேஷன் நீங்கள் கிளிக் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ இது பண்ணி முடிச்சதுக்கப்புறம் மேலே பார்த்தீங்க அப்படின்னா ஏக்கர் அப்படின்னு இருக்கும், அதாவது ஏரியா வந்து எவ்வளோ ஏரியா அப்படின்றத ஏக்கரில் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த இடம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு தெரிஞ்சு ஒன் ஏக்கர், உண்மையாலுமே எனக்கு தெரியும் இந்த இடம் ஒன் ஏக்கர். ஸோ இப்போ நான் மெஷர் பண்ணி பார்த்ததுல பாயிண்ட் ஃபைவ் தான் வந்து அதிகமாக காட்டுது. ஸோ அந்த இதுவும் கூட நான் ரொம்ப ஜூம் பண்ணாமல் ஒரு எக்ஸாம்பிளுக்கு காட்டுறதுனால தான் இன்னுமே என்னால் அக்யூரேட்டாக பண்ண முடியல. நீங்கள் ஒரு இடத்த வந்து மெஷர் பண்ணணும் அப்படின்னா இதில் வந்துட்டு நீங்கள் கரெக்டான லொக்கேஷனை கரெக்டான பாயிண்ட்டை நீங்கள் சூஸ் பண்ணீங்க அப்படின்னா ரொம்பவே அக்யூரேட்டாக இல்லாட்டியும் கொஞ்சம் வந்து அக்யூரேட் கொஞ்சம் கம்மியாக இருக்கலாம், பட் ஆனால் தப்பாக இருக்க வாய்ப்பே இல்லை, கரெக்டாக இருக்கும். மெஷர் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் மேலே இருக்கக்கூடிய இன்டு மார்க்கை கிளிக் பண்ணி க்ளோஸ் பண்ணிக்கோங்க. இந்த அப்ளிகேஷனோட நேம் பார்த்தீங்க அப்படின்னா ஜிபிஎஸ் ஃபீல்டு மெஷரிங். ஸோ இந்த அப்ளிகேஷனோட லிங்க்கை நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், அதை கிளிக் பண்ணி டவுன்லோட் பண்ணி இன்ஸ்டால் பண்ணிக்கோங்க. இந்த அப்ளிகேஷன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஏதாவது ஒரு இடத்துக்கு போகிறீங்க, அங்கே மெஷர் பண்ணுறதுக்கான எக்யூப்மெண்ட் எதுவுமே உங்கள்கிட்ட இல்லை அப்படின்னா நீங்கள் இந்த அப்ளிகேஷன் யூஸ் பண்ணி மெஷர் பண்ணலாம், ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த அப்ளிகேஷன் உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் Loud Oli சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.